வணக்கம், நான் உங்க ராஜமுரளி. இப்போ நீங்க பார்க்க போறது ட்ரை ஸ்கின் பத்தி. ட்ரை ஸ்கின்ங்கிறது ஏஜ் பொறுத்தது இல்ல. ஜியோகிராபிக்கலி நீங்க ஹியூமிட் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா இந்த ட்ரை ஸ்கின் எந்த ஏஜ்லயும் வரலாம். அதை பத்தி நீங்க கவலையப்படாதீங்க. இதுக்கு என்ன செய்யணும்னாக்கா ரொம்ப சிம்பிளா தேங்காய் எண்ணெய் ஒரு 50 ml எடுத்துக்கோங்க. ஓமம் 50 கிராம், ஸ்மால் ஸ்மால் பீசஸா கட் பண்ணின வெட்டிவேர் அது வந்து ஒரு 2 டீஸ்பூன். முதல்ல தேங்காய் எண்ணெய் வச்சு கொஞ்சம் சூடு பண்ணிட்டு இது ரெண்டையும் அப்புறமா போட்டு நல்லா காய்ச்சிட்டு மூடி வச்சிருங்க. மறுநாள் ஓபன் பண்ணி அதுல இருக்கிற வாட்டர் கண்டென்ட் போறதுக்காக மறுபடியும் கொஞ்சம் காய்ச்சிட்டு அதையும் நல்லா ஃபில்டர் பண்ணி அது வந்து it will come in ஒரு 2 to 3 teaspoons தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிற எண்ணெய எது ரொம்ப வேர்ஸ்ட் அஃபெக்டடா இருக்கும் அப்படின்னா முழங்காலுக்கு கீழே காஃப் மசில்ஸ் அண்ட் ஆங்க்லெட்டுக்கு கீழே இருக்கிற எல்லா ஏரியாலையும் நல்லா தடவிட்டு ரெகுலரா அதை மார்னிங்ல தடவி அதை விட்டுருங்க. நீங்க வந்து குளிச்சதுக்கு அப்புறமா ஈவினிங் கூட இத மாதிரி நீங்க செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இது வந்து மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட் இல்ல, உங்களோட ஸ்கின்னையே மாத்துற தன்மை இந்த தேங்காய் எண்ணெயில ஓமம் போட்டு கலக்கிறதுல உண்டு. என்ன நேயர்களே, ட்ரை ஸ்கின்ல இருந்து வெளிவர உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க இதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க.